ஊடகங்களில் ஒரு முக்கியமான செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, தவெக தலைவர் Vijay தன்னுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இப்போ கோட் ரிலீஸ் ஆகும் தியேட்டர்களில் தவெக கொடியை யாரும் கட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த உத்தரவு. இது வந்து அவர் உத்தரவிட்டதாக பல ஊடகங்களில் செய்தி போயிட்டுருக்க தவிர அவருடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் போய் பார்த்தோம்னா அப்படி ஒரு அறிக்கை வந்ததாக தெரியல. அப்புறம் புஸ்ஸி ஆனந்துடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டில் போனோம்னா ஒன்றும் வந்ததாக தெரியல. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் போய் தேடி பார்த்தா அங்கேயும் இல்லை. ஒருவேளை அவர் வந்து நிர்வாகிகளுக்கு அவங்களுடைய நேரடி நம்பர்களுக்கு இப்படி வந்து தகவல் அனுப்பியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து இதை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் ஒரு பரபரப்பான செய்தியாகவே போயிட்டுருக்கு. ஒருவேளை Vijay அப்படி கட்டளையிட்டு இருந்தால் நிச்சயமாக அதை வந்து நம்ம வரவேற்கணும். ஏன்னா எப்போவுமே தியேட்டருங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு விட ஒரு இடமா இருந்துக்கிட்டு இருக்கு பல காலமாக. எம்ஜிஆர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அவருடைய படங்கள்லாம் வெளியில் வந்தால் கூட தியேட்டரை பொறுத்தளவுக்கு எல்லாரும் வந்து போகிற இடமா இரு இருந்துச்சான்னா இல்லை. ஏன்னா அங்கே வந்து அதிமுக கொடிகளை கட்டி பயங்கர ஆர்ப்பாட்டமாக இருக்கும். அப்போ வந்து திமுககாரர்கள் உள்ளே போகவே மாட்டாங்க. முக்கியமாக நான் வந்து படிக்கிற காலத்தில் திமுகவில் ரொம்ப பரபரப்பாக இருந்தேன். என்ன எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆர்வத்தோடு அந்த கட்சியில் நான் இருந்தேன். கலைஞர் பால் பயங்கரமாக ஈர்க்கப்பட்டிருந்தேன். அப்போ நான் எம்ஜிஆர் படத்தை பார்த்ததே கிடையாது. எம்ஜிஆர்னால் எனக்கு பிடிக்கவே முடியாது. ஏன்னா இந்த தியேட்டர்களில் இவங்க கொடியை கட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி அவர் ஒரு அற்புதமான நடிகர், ஒரு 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 அப்படி ஒரு ஒரு கரிஷ்மா அவர்கிட்ட. எம்ஜிஆர்னால் அப்படியே வந்து ஒரு தேவலோகத்திலிருந்து நேரடியாக குதித்தவருங்கிற ஒரு உணர்வை எல்லாருமே வச்சுருந்தப்போ நமக்கு வந்து அவரை பிடிக்காமலே இருந்துச்சு. என்ன காரணம்னா, இந்த கொடிகளை கட்டிட்டு இவங்க பண்ணுற ஆர்ப்பாட்டமெல்லாம் நமக்கு பிடிக்காமல் இருந்து நம்ம ஒரு பக்கம் ஏற்கனவே திமுகங்கிறதுனால இந்த பக்கமே போகாமல் இருந்தேன். அப்புறம் ரொம்ப நாள் கழித்து ஒருத்தர் என்ன பண்ணார், அதிமுகக்காரரு ரொம்ப வற்புறுத்தி எப்போவோ ரிலீஸ் ஆகியிருந்த நம் நாடு படத்துக்கு என்னை கூப்பிட்டு போனார். நான் எம் பார்த்த எம்ஜிஆருடைய படம் வந்து நான் பார்த்த முதல் படம் நம் நாடு தான். அப்புறம் பார்த்துட்டு அடடா நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எம்ஜிஆர் படங்களை தேடி தேடி நான் பார்க்க ஆரம்பித்தேன் தியேட்டர்களில். அப்போ இந்த டூரிங் டாக்கீஸில் வந்து நிறைய படங்கள் ஷிஃப்டிங்கில் வரும், ஏற்கனவே ஓடி முடிந்த படங்கள்லாம் அங்கே வரும். அதில் எம்ஜிஆர் படங்கள் நிறைய பார்த்தேன். ஒரு பக்கம் திமுக மீது ஒரு தீவிரமான அபிமானம் இருந்தால் கூட எம்ஜிஆர் படங்களை நான் பார்த்து ரொம்ப ரசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கு காரணம், பார்க்காமல் போனதுக்கு காரணம் வந்து இந்த கொடியும் ஆர்ப்பாட்டமும் தியேட்டர்களில் இவங்க போட்ட கூச்சலும் தான். ஆனால் இதுவரைக்கும் Vijay படங்கள் வந்து ஆர்ப்பாட்டம், கூச்சல், கொண்டாட்டம் எல்லாமே இருந்திருக்கு. ஆனால் ஒரு கட்சி அடையாளத்தோடு என்றைக்குமே இருந்ததில்லை. அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுவாங்க, கூத்தடிப்பாங்க, தியேட்டர்களுக்கு வர்ற பல பேருக்கு வந்து சாக்லேட் கொடுப்பாங்க, அப்புறம் அந்த மோர் அது இதுன்னு எல்லாமே கொடுப்பாங்க. அது ஒரு மாதிரி திருவிழாவாக இருக்கும். அதே மாதிரி ajith படங்கள் வரும்பொழுதும் அது ஒரு பெரிய திருவிழாவாக இருக்கும். நம்ம இவங்க ரெண்டு பேரும் போட்டியாளர்கள்ங்கிற அளவோடு தான் நம்ம வைக்கிறோமே தவிர ஒரு கட்சியை சார்ந்தவர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அவங்களுக்கு இல்லாமல் இருந்துச்சு. அது எப்போ உள்ளே வருதோ அப்போ மாற்று கட்சியினருக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு எரிச்சல் ஒன்று வரும். இப்போ இந்த படத்தை தயாரித்தவர், இப்போ கோட்டு படத்தை தயாரித்த கல்பாத்தி அகோரம் ஏதாவது கட்சியில் இருக்காருன்னா அவர் எந்த கட்சியிலையுமே இல்லை. அப்போது எந்த கட்சியும் சாராத ஒருத்தர் வந்து மிக பெரும் தொகையை அதுக்குள்ளே போட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாயை இந்த படத்தில் போட்டிருக்கிறதா அவங்க தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தியேட்டரில் வந்து ஒரு கொடியை நீங்கள் கட்டினீங்கன்னா நிச்சயமாக மாற்று கட்சியினருக்கு ஒரு வெறுப்பை அது உருவாக்கும். தியேட்டருக்கு வர்ற கூட்டத்தையே கொஞ்சம் பெருமளவு அது குறைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த சூழலை மனதில் வச்சுக்கிட்டு நம்மளால் ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு Vijay நினைத்ததே மிகப்பெரிய விஷயம். முதல்ல அவருக்கு அது வந்து நம்ம ஒரு சல்யூட் ஒன்று வச்சிடலாம். இதெல்லாம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில். ஏன்னா இப்போ நம்ம போய் தேடி பார்க்கும்போது அது எங்கேயுமே இல்லை. ஒருவேளை இவங்க நேரடியாக உத்தரவு மன்றத்தினருக்கோ அல்லது கட்சி நிர்வாகிகளுக்கோ விட்டுருந்தாங்கன்னா நிச்சயமாக அதை நம்ம வரவேற்கலாம். இதுதான் இதில் இருக்கிற முக்கியமான செய்தி. இப்போது இந்த தவெக மாநாடு கூட Vijay வந்து இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். இப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு, அதாவது கோட்டை பொறுத்தளவுக்கு எங்கேயுமே அரசியல் இருக்காது அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமாக அவங்க அர்ச்சனா கல்பாத்தி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு அரசியல் படமாக நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ எம்ஜிஆர்லாம் அரசியலுக்கு வரணும்னு நினைத்த பிறகு தன்னுடைய கொள்கை கருத்து எல்லாத்தையுமே படங்களில் வச்சார். அது மாதிரி இந்த படத்தில் Vijay வைக்கலைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக நம்ம பார்க்கணும். விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த பிறகு கூட வருவது வருகிற எண்ணம் அவருக்கு இருந்த உடனே அவர் கையில் போட்டிருந்த மோதிரத்தில் எல்லாமே அவருடைய கட்சி பேனர் வந்துடும். ஸோ அப்படி மெல்ல மெல்ல தன்னுடைய கருத்துக்களை அவர் திரைப்படங்களில் கொண்டு வந்துட்டு இருந்தார். மக்கள் மனதில் அதை பதிய பதிய வைக்கிற முயற்சியிலாம் இருந்தார். ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு Vijay அப்படி பண்ணியிருக்காருன்னா இல்லை. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் கோட் வந்து ரொம்ப நிம்மதியாக திரைக்கு வந்து நிம்மதியாக வந்து வெற்றி அடைந்து போகிறது தான் சரியாக இருக்கும். பொதுவானவர்கள் பல பேர் இங்கே உள்ளே வரணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ திரும்ப திரும்ப நான் சொன்ன விஷயத்தையே சொல்ல வேண்டியதாக இருக்குது. உதயநிதி திமுக பாரம்பரியம் மிக்கவர், ஒரு திமுக குடும்பத்தை சார்ந்தவர். அவர் சினிமாவுக்கு நடிக்க வந்த பிறகு அவர் படங்கள் தியேட்டர்களில் வரும் பொழுது எங்கேயுமே திமுக கொடியை கட்டவே கூடாதுன்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்லியிருந்தார். அதனால தான் வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி அந்த மாதிரி படங்கள்லாம் எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஒருவேளை அவர் வரும்பொழுதே திமுக கொடியெல்லாம் அங்கே கட்டப்பட்டிருந்ததுன்னா நிச்சயமாக பல பேர் வந்து அந்த படத்தை புறக்கணிச்சிருப்பாங்க. அவர் வளரும் போதே வந்து அவருக்கு நிறைய நெகட்டிவான கமெண்ட்டுகள் போய் அவரை காலி பண்ணியிருக்கோம். நல்ல வேளையாக அவர் கரெக்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை பிடிச்சார். நாம் வந்து ஒரு கொடியை கட்டி நம்ம குறிப்பிட்ட அடையாளத்துக்குள் அடங்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். இப்போவும் வந்து அவரை பற்றி சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா, ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தால் கூட சினிமாவுக்கு கொஞ்சம் அதிக நேரம் செலுத்துகிறாரு, அப்பப்போ தியேட்டரில் உட்காந்து படங்களை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
அவர் வந்து ரொம்ப லேட்டஸ்ட்டாக கட்சி கொடிகளை தியேட்டரில் கட்டினது மாமன்னன் டைமில் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அதில் வந்து அவர் தெளிவாக இருந்தார். இப்போ மாமன்னன் படமே வந்து ஏற்கனவே அது வந்து ஒரு சாதிய படம்ங்கிற அளவுக்கு ஒரு விமர்சனங்கள் போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அது வந்து உதயநிதி நடித்தார், திமுக சார்ந்த படம்னு சொல்லிட்டு அங்கே கொடி கிடியெல்லாம் பார்த்தோன்னே பல பேர் உள்ளே போகாமல் இருந்தாங்க. எப்படியும் அந்த படம் தப்பி பொழைச்சி ஓடிச்சு, நல்ல கருத்துக்களோடு வந்த படம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கோட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல Vijay தெளிவாக இருக்காருங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்த பல்வேறு அரசியல் தொடர்பான நிகழ்வுகளில் கூட அவர் பெருசாக கருத்துக்களை சொல்லலை. ஏன்னா நாம் ஒரு கருத்து சொன்னோம்னா அது இந்த படத்தை பாதிக்குங்கிற எண்ணம் வந்து அவருக்கு மண்டைக்குள்ளே ஊறி போயிருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா, ஏற்கனவே அதிமுக திமுக ஆட்சிகளில் அவர் பட்ட பிரச்சனைகள் தான். ஒரு சின்ன கருத்தையோ ஏதோ ஒரு ரொம்ப மைல்டாக ஒரு விஷயத்தை அவர் சொன்னார்னா அதை பூதாகரமாக்கி அவர் படம் ஓடுவதை தியேட்டர்லேருந்து தடுப்பதற்கான வேலைகளெல்லாம் ரெண்டு கட்சிகளுமே பார்த்துச்சு. ஸோ அப்படி வந்து தேவையில்லாத ஒரு சர்ச்சையை நாமளே உருவாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர் வந்து இந்த படத்தை அணுகிறாரோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. எது எப்படி இருந்தாலும் கரெக்டாக இன்னொரு இருபத்தி நாலு மணி நேரம் தான் கோட்டு திரைக்கு வந்துடும். Vijay கேட்டுக்கொண்டதுபடி ரசிகர்கள் தியேட்டரில் வந்து கட்சியை தவிர்த்த ஒரு ஆர்ப்பரிப்பை, ஒரு கொண்டாட்டத்தை காட்டினாங்கன்னா நிச்சயமாக அது நல்லாயிருக்கும். இதற்கிடையில் தீவிரமான பல ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம் என்ன அப்படின்னா, இந்த அதிகாலை ஷோ இங்கே கிடையாதுங்கிறது தான். நிச்சயமாக அதிகாலை ஷோங்கிறது இருக்கவே கூடாதுங்கிறது நம்முடைய அபிப்பிராயம். அது யாருடைய படமாக இருந்தாலும் சரி. ஏன்னா வேலை வெட்டியை விட்டுட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒருத்தன் படத்துக்கு போகிறாங்கிறத அது வந்து நிஜமாகவே அது சரியான விஷயம் அல்ல. வேலைக்கு ஒரு நாள் லீவு போட்டுட்டு அவர் இதற்காக முதல் நாள் முழுக்க முடிச்சிருந்து அது வந்து சினிமாவுக்காக அப்படி ஒரு அர்ப்பணிப்பு இங்கே தேவையில்லைங்கிறது தான் பொதுவான கருத்து. ஒம்பது மணி காட்சிங்கிறது ஒரு மிக சரியான ஒரு டைமாக கூட இருக்கும். இன் பல தியேட்டர்களில் அந்த வெளியில் கட் அவுட்லாம் பெருசாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சின்ன கெடுபிடியும் இங்கே காட்டப்படுது. நிச்சயமாக அது ஒரு அரசியல் அழுத்தமாக தான் நம்ம பார்க்கணும். என்ன இருந்தாலும் நாளைக்கு நீ எனக்கு வந்து ஒரு பிரச்சனையாக வருவேன்னு ஒரு கட்சி நினைக்குதுன்னா, அது ஒரு ஆளுங்கட்சி நினைக்குதுன்னா எங்கேயாவது ஒரு குடைச்சல் கொடுப்பதுங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம். அதுதான் இப்போ நடக்குதோ அப்படின்னு கூட நமக்கு தோணுது. எப்படி இருந்தாலும் இந்த காலை ஒம்பது மணி காட்சி ஒரு பொதுவான வெறும் நடிகர் மட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு மக்கள் வர்ற காட்சியாக இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.